தயவு செய்து உட்காருங்க. அனுமதி இல்ல, உட்காருங்க, உட்காருங்க.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இல்ல நீங்க பேசுறதுதான் மோசமானது. நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. தேவையில்லாத பிரச்சனை பண்ணாண்டா, உட்காருங்க சொல்றேன். இல்ல உட்காருங்க சொல்றேன் தம்பி. மாண்புமிகு உறுப்பினர் velmurugan நன்றி சொல்லணும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவேரி நீற்றின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கு நீர் கிடைக்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன். ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன். அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பு உருவாக்கி தருவீர்களா? அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். அந்தியூர் பவானி காவேரி கூட்டு குடிநீர்.
மாண்புமிகு அமைச்சர்.
அந்தியூர் பேரவைத் தலைவரே, அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன். அருண்மொழி தேவன் இல்ல, தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
சொல்லுங்க என்ன?
இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க, அது பரிசீலனை செய்து செய்து தருவேன்னு அர்த்தம்.
ஆ,
மாண்புமிகு இல்ல பொருள் அதான்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு நன்றி.
அவை முன்னவர்
என்ன சொல்றாங்க காது கேட்கல.
இல்ல உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க, நல்லது நடக்கும். மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன் அனுமதி இல்ல, உட்காருங்க. விநாயகன் இருநூற்றி எண்பத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள். உட்காருங்க. இல்ல அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி, விடுங்க. இல்ல நீங்க பேசுறதுதான் மோசமானது. நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ ஓவர்ல சீரோ ஓவர்ல இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
மாண்புமிகு
இல்ல இல்ல, அவங்க சொன்னதுல எந்த தவறும் இல்ல, உங்க கேள்வியிலையும் தவறு இல்ல. உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதில்.
வேண்டாம்,
கலை பண்பாட்டுத்துறையின் கீழ் சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருவையாறு ஆகிய நான்கு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது.
இல்ல உட்காருங்க. ஏங்க இல்ல மாண்புமிகு உறுப்பினர், நான் நீங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணாண்டா. நான் முதல்ல சொன்னேன் அந்த இல்ல மூத்த அமைச்சர் இல்ல கேளுங்க, உட்காருங்க சொல்றேன். இல்ல உட்காருங்க சொல்றேன் தம்பி. நானே மூத்த அமைச்சர், உங்க கேள்விக்கெல்லாம் பதில் இருக்காது, அதனால முடியாதுன்னு நீங்க நன்றி சொல்றேன்னு சொன்னனால அனுமதிச்சேன், அவ்வளவுதான். அதனால நான் எனக்கு யாருக்கு அதிகமா கேள்வி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். தயவு செய்து இதை இதோட விடுங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
Aachi Royal gulab jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.